வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்றைக்கி வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து ஒரு solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இன்ஸ்டாலேஷனை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி கஸ்டமர் நம்மளை பற்றி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதை ஃபஸ்ட்டு கேட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நீ டீட்டெயிலாக பார்க்கலாம்.
தாலுக்கா, அதாவது திருப்பனந்தாள் ஒன்றியம், இடையானூர் கிராமம் நான் வசிக்கிறேன். அதில் சொந்த பயன்பாட்டுக்காக நான் வெளியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்த இதில் செஞ்சு நல்லாயிருக்குன்னு பார்த்தா உங்கள் கேடெக் கம்பெனி தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. 4-5 கம்பெனிக்கு விசாரித்தேன். இவங்க கம்பெனி கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருந்துச்சு. கேடெக் கம்பெனி திருப்தியாக இருந்துச்சு. வந்த ஆஃபீஸர்ஸ்லாம் நல்ல மாதிரி திருப்தியாக வந்து ஸ்பாட்டெல்லாம் பார்த்து எப்படி செய்யலாம்னு செஞ்சு சொன்னாங்க. அது மாதிரி நடந்திருக்கு. சொன்ன மாதிரி குறிப்பிட்ட டயத்தை செஞ்சு கொடுத்துட்டாங்க. நல்லாயிருக்கு, வேலை நல்லாயிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து விவசாயிகளுக்கு நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம குறைஞ்ச ஒரு 1000 to 1500 pump Tamil Nadu ஃபுல்லாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைச்சு கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து 5 HP solar water pump வந்து மோனோபெர்க் பேனலை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 150 அடி ஆழ borewell, 150 அடி ஆழ போர்வெல்லிருந்து 2 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல கூராப்பாக இருந்துச்சு. அந்த டைம்லையுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு டெலிவரி தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. வெயிலே இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல அவுட்புட் தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. இங்கே வந்து நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே 25 வருஷம் வாரண்டியுடைய UTL solar மோனோபெர்க் பேனல் தான் நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுத்துருந்தோம். நல்ல உயரமான ஸ்ட்ரக்சரு, 20 அடி உயரத்துக்கு இடி தாங்கி போட்டு எர்த்திங்கெல்லாம் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். நாம் இங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4M மோட்டார் 4M drive தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இந்த 4M மோட்டார் 4M டிரைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் வாரண்ட்டி. மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம். போரில் தண்ணி இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். பக்காவான இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் இடம் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சொன்னீங்கன்னா நாங்கள் நேரடியாக உங்கள் இடத்த வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணிவிட்டு நம்ம பண்ணி கொடுக்குறோம். உயரமான ஸ்ட்ரக்சரு, ப்ராப்பரான இன்ஸ்டாலேஷன் தமிழ்நாட்டில் வேறு யாரும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ப்ராப்பராக solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணுன்னா உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரே பேர் வந்து கேடெக் solar தான். இது வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு டெலிவரி. ஆனால் வெயிலே இல்லை. வெயிலே இல்லாத நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்களோட வந்து டிரைவு. இந்த டிரைவு வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் வாரண்டி உடையது. RMS inbuilt, RMS mobile on off வந்துடும். போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்கிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதே போல் உங்களுக்கும் solar water pump அமைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர வந்து solar water pump இன்ஸ்டாலேஷன் நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா பிரயோஜனமாக இருக்கும். ஒரு விவசாயிக்கு வந்து இந்த வீடியோ போய் சேரும். அதன் மூலயமா அவங்களும் விவசாயம் பார்க்குறதுக்கு solar போடலாம். வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.